அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் அப்படின்னாலே நம் நினைவுக்கு வருவது கண்ணகி, கோவலன் அப்படிங்கிற அந்த பாத்திரங்கள் தான். ஸோ சிலப்பதிகாரம் அப்படிங்கிறது சிலம்பினால் அதிகரித்த வரலாற்றை கூறுதல், அதனால தான் அதுக்கு சிலப்பதிகாரம் என்ற பெயர் வந்திருக்கும். இந்த சிலப்பதிகாரத்தை பாரதியார் என்ன சொல்லியிருக்காருன்னா, நெஞ்சை எழுதும் சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ இப்படி சிலப்பதிகாரத்தை பல பரிணாமங்களில் பலரும் பேசியிருக்காங்க. ஸோ இந்த சிலப்பதிகாரத்தின் முக்கியத்துவம் என்ன, இந்த சிலப்பதிகாரத்தை என்னவெல்லாம் அழைக்கிறார்கள், இதை யார் எழுதினார், இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நமக்கு பாடப்பகுதியில் வந்து திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும், மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும், ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் என்ற பாடல் வரிகள் எந்த காப்பியத்தில் இடம்பெற்றுள்ளன அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் கேட்குறாங்க. எந்த காப்பியம்னா அதுதான் சிலப்பதிகாரம் அப்படின்னு. இயற்கையை வாழ்த்துவதாக இந்த பாடல்கள் எல்லாம் நம்முடைய பாடப்பகுதியில கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சிலப்பதிகாரத்துடைய சிறப்பு அப்படின்னா நிறைய இருக்கு. அதுல ஒரு சிறப்பு என்னன்னா, தமிழரின் இசை பற்றிய சிறப்புகள் எல்லாம் இந்த காப்பியம் வந்து பேசுது. அடுத்தது இந்த சிலப்பதிகாரத்தை இரட்டை காப்பியம் என்றும் அழைக்கிறாங்க. ஏன் இரட்டை காப்பியம்னா, மணிமேகலை சிலப்பதிகாரம் என்ற இரண்டு காப்பியங்களின் தொடர்ச்சி இருக்கும், அதனால இது இரட்டை காப்பியம் என்பார்கள். இதுல சிலப்பதிகாரம் என்பது சமண காப்பியம், ஆனால் மணிமேகலை என்பது பௌத்த காப்பியம். நினை நினைவுல வச்சுக்கணும். சிலப்பதிகாரத்திற்கு யாராவது முழு உரை எழுதியிருக்காங்களா? எழுதியிருக்காரு. யாரு அப்படின்னா நாமு வேங்கடசாமி நாட்டார் அப்படிங்கிறவர் வந்து சிலப்பதிகாரத்திற்கு முழுமையான உரை எழுதியிருக்காரு. அடுத்து சிலப்பதிகாரத்திற்கு என்னென்ன பெயர்கள் அழைக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். தமிழின் முதல் காப்பியம் எது அப்படின்னு கேட்கிறாங்க, சிலப்பதிகாரம். முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் எது? சிலப்பதிகாரம். ஏன் அந்த குடிமக்கள் காப்பியம்னா சொல்றாங்க? நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இதற்கு முன்னாடி வந்த காப்பியம் எல்லாமே இறைவனை போற்றுவதாகவும் மன்னனை போற்றுவதாகவும் இருந்தது. முதல் முதலாக ஒரு காப்பியம் குடிமக்களை பேஸ் பண்ணி ஒரு காப்பியம் வந்ததே வந்து குடிமக்கள் சிலப்பதிகாரம் மட்டும்தான். இந்த குடிமக்கள் காப்பியம் என்று என்றுமே ஒரு கட்டுரை வந்து எழுதியிருக்காரு. யாரு அப்படின்னா தேப்போ மீனாட்சி சுந்தரனார் அவர்கள். இது கேள்வியா கேட்கிறாங்க. இதற்கு இன்னொரு பேரா பேரா என்னெல்லாம் சொல்றாங்கன்னா, உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்றாங்க. பாடலும் இருக்கும், உரைநடையும் இருக்கும். ஸோ அந்த கான்செப்ட். அடுத்தது இதை மூவேந்தர் காப்பியம் என்று போற்றி சொல்றாங்க. ஏன்னா சேர சோழ பாண்டிய மன்னர்களை பற்றி இந்த காப்பியம் பேசுறதுனால இது மூவேந்தர் காப்பியம் என்றும் அழைக்கப்படுறது. புரட்சி காப்பியம் என்று அழைக்கப்படுறாங்க. ஏன் இந்த புரட்சி காப்பியம்னு அழைக்கிறாங்க அப்படின்னா, பெண்மையை முதன்மையா வைத்து இந்த காப்பியம் பேசுது. ஸோ அதனால இது ஒரு புரட்சி காப்பியம் அப்படின்னு சொல்றாங்க. அது போக இதற்கு பொதுமை காப்பியம், ஒற்றுமை காப்பியம், வரலாற்று காப்பியம் என்றெல்லாம் இதற்கு சிறப்புகள் உண்டு. அப்ப இந்த சிலப்பதிகாரத்தில் வர பாத்திர படைப்புகள் பார்ப்போம். கோவலன், கண்ணகி, மாதவி. அப்ப மாதவியின் மகள் தான் மணிமேகலை, அதை நம்மளுக்கு ஞாபகம் வச்சுக்கணும். அது போக கவுந்தியடிகள், அவங்க கவுந்தியடிகள் எந்த சமணத்தை சேர்ந்தவங்க? சமண சமயம், சமண சமய துறவி அவங்க. அது போக மாதவி. ஸோ இது போல சிலப்பதிகாரத்தில் நிறைய அந்த பாத்திரங்கள் எல்லாம் அமைந்திருக்கும். அது போக இந்த சிலப்பதிகாரத்தை யார் எழுதுனாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இளங்கோவடிகள். இந்த இளங்கோவடிகள் யாருன்னு அவரே வந்து ஒரு காதையில சொல்லியிருக்காரு. வரந்தரு காதையில நான் வந்து செங்குட்டுவனின் தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இந்த இளங்கோவடிகள் இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவராக இருக்காரு. இவர் சேர மரபை சேர்ந்தவர். இவரும் ஒரு சமணத்துறவி அப்படிங்கிறத நம்ம இதுல பார்க்கணும். அடுத்ததான் மணிமேகலையை பத்தி பார்ப்போம். மணிமேகலையோட மணிமேகலை யாருன்னா ஆடல் அரசி மாதவியின் மகள் தான் மணிமேகலை. இந்த மணிமேகலையை தொடர்ந்து வருவதால் தான் அந்த மணிமேகலை காப்பியமாச்சு. இந்த காப்பியங்கள் வந்து சீத்தலை சாத்தனார், அவர் கூல வாணிகன் சீத்தலை சாத்தனார் வந்து இந்த காப்பியத்தை எழுதியிருக்காரு. இந்த காப்பியத்திற்கு இன்னொரு பெயர் என்ன சொல்றாங்கன்னா சீர்திருத்த காப்பியம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சிலப்பதிகாரத்தை பற்றி ஓரளவு அறிந்து கொண்டோம். ஸோ அடுத்த பதிவில் நாம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.